Hello friends, welcome to my channel. நான் இன்றைக்கி என்ன ரெசிபினா eveningsnacks ஒன்று செய்ய போகிறேன். இப்போ நல்ல மழையாக இருக்குது. இந்த நேரம் அப்படியே கிறிஸ்பியாக ஒரு onionvadai செய்யலான் இருக்கேன். இந்த மழை நேரம் அப்படி சூடாக அப்படி ஈவினிங் ஸ்நாக்ஸாக இது சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறேன்னு சொல்லி இப்போ பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு நாலு ஆனியன் எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் ஆனியன் தான். இது நல்லா தோல் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணிடலாம். நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே ஒரே சைஸாக இருக்குது. நல்லா ஸ்லைஸாக இருந்தால் தான் நல்லா கிறிஸ்பாக வரும். கட் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். அப்போ தான் மிக்சிங் பண்ண ஈஸியாக இருக்கும். அதனால தான் இதில் சேஞ்ச் பண்ணுறேன். இப்போ இது கூட வந்து நம்ம உப்பு ஆட் பண்ணலாம். ஒரு அரை ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இதை வந்து இப்போ ஃபஸ்ட்டு நம்ம உப்பு போட்டு இது நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். அப்போ தான் நல்லா கிறிஸ்பாக வரும். இப்போ இது கூட வந்து ஒரு அரை ஸ்பூன் வத்தல் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே கருவேப்பிலை கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட வந்து கடலை மாவு ஒரு அரை கப்பு, மெஷர்மெண்ட்டில் பார்த்தோன்னா ஒரு ஐம்பது கிராம் இருக்கும். கடலை மாவு ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா பிசைஞ்சுக்கிடணும். இது வந்து நல்ல கிறிஸ்பாக வர்றதுக்கு கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் இடியப்ப மாவு, அரிசி மாவு இருக்குல்ல, அது ஆட் பண்ணியிருக்கேன். நான் இடியப்ப மாவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நார்மலாக அரிசி மாவு கூட ஆட் பண்ணலாம். இது அரிசி மாவு ஆட் பண்ணி நம்ம செய்யும்போது தான் கிறிஸ்பாக வரும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து தண்ணி வந்து தெளித்து தெளித்து பிசையணும். தண்ணி ஊற்றக்கூடாது, தண்ணி தெளித்து பிசையணும். ஒரு மேக்ஸிமம் ஒரு மூணு ஸ்பூன் ஆட் பண்ணியிருப்பேன். அப்படி தெளித்து பிசையணும். எல்லா இடமும் மிக்ஸ் ஆகணும். நல்லா இந்த வாட்டர் அப்படி நல்லா ஸ்டிக்கியாக இருக்கும். கையில் நல்லா அழுத்தி அழுத்தி பிசையணும். அந்த மாவு வந்து அப்படி படாமல் இருக்கும். அந்த இடங்கள்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்படி கொஞ்சமாக எடுத்து அப்படி உருட்டி அப்படி போட்டுறணும். நல்லா அழுத்தக்கூடாது. அப்படி கொஞ்சமாக எடுத்து அப்படி கொழுக்கட்டை மாதிரி அப்படி லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணி போட்டுறணும். ஓகே, இதை இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு கடாயில் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். ஆயில் நல்லா சூடாகிட்டுருக்கு. இதில் கொஞ்சமாக கிள்ளி போட்டு பார்க்கலாம், நல்லா சூடாயிட்டான்னு பார்க்கலாம். ஓகே, கொஞ்சமாக போட்டிருக்கு. இது வந்து நல்லா சூடாகிட்டு அது பொரிஞ்சு வருது. கையில் கொஞ்சமாக ஆயில் தொட்டுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அப்படி உருட்டி போட்டுறணும். நல்லா ப்ரெஸ் பண்ணக்கூடாது, லைட்டாக தான் போடணும்.
இது சின்ன கடாயினால் நான் மூணு போட்டிருக்கேன். அப்படி ரெண்டு சைடு திருப்பி திருப்பி போடணும். ஃபஸ்ட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் இருக்கணும், அப்புறம் சிம் பண்ணிடணும். நல்லா ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது, கருகிரும். அப்படி ரெண்டு சைடு அப்படி திருப்பி திருப்பி போடணும். அப்படி கலர் சேஞ்ச் ஆனோன்னா இந்த சைடு இந்த சைடு மாற்றி அப்படி கிறிஸ்பியாக வரும். வந்தோடனே நம்ம எடுத்துடணும். கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. ரெண்டு சைடு திருப்பி திருப்பி போடணும். அப்படி கிறிஸ்பாக வந்தோடனே எடுத்துடணும். இந்த சைடு நல்லா வந்துட்டு ஓகே. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். ரெண்டு சைடு நல்ல கிறிஸ்பாக வந்துட்டு கலரும் சேஞ்ச் ஆகிட்டு நம்ம அதை திருப்பி போடும்போதே தெரியும் நல்ல கிறிஸ்பாக இருக்குது. கை கை வச்சு தொட்டு பார்த்தாலும் தெரியும் நல்லா கிறிஸ்பாக இருக்குது. நல்லா கிறிஸ்பான பிறகு தான் எடுக்கணும். ஓகே, நம்ம இப்போ இதை எடுத்துடலாம். மிச்சம் இருக்கிற மாவையும் இது போல் போட்டு ரெண்டு சைடும் நல்லா திருப்பி போட்டு நல்லா சிம்லேயே வச்சு நல்லா கிறிஸ்பியானோன்னே எடுத்துடலாம். எடுத்தாச்சு. இது ரெண்டாவது தடவை நான் எடுத்துட்டேன். நல்லா கிறிஸ்பாக இருக்குது. ஓகே, ரெடி ஆகிட்டுது. சூடான சுவையான கிறிஸ்பி onionvadai ரெடி ஆகிட்டு. இப்போ நல்லா மழையாக இருக்குது. இந்த நேரம் ஈவினிங் ஸ்நாக்ஸாக செய்து சாப்பிட்டோன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எவ்வளோ சாப்பிட்டாலும் பத்தாது, அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது டீ கூட சூப்பர் காம்பினேஷன். ஓகே, நீங்களும் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Please subscribe.